எவ்வளோ சொல்லு கவுண்டரா?
நான் ரெண்டுமே நல்லா இருக்குதா? கேட்டு கேட்டு நாமே கேட்டு பிடிச்சிக்க என்ன கெடுக்குமா? இதுல நாற்பத்தஞ்சாயிரத்து கேட்கறேன், நான் வாங்கிட்டு நீ சொல்றப்பா கொஞ்சம். என்னடா இது வேலை பொழப்ப இருக்கிறதாங்க போடா தாலி மானா நீ போடா பொழப்பு உன்னை அச்சிருக்கானே கேள்றா தாலி எவ்வளோ போய் குடா நீ மயிலே எதா எதா
சரி, ஏன் மேஸ்திரி கவுரு கெட்டியா பிடிச்சி வாங்கிட்டே கவுண்டரா வாங்க.
நான் வாங்கிக்கிறேன் நீ சொல்ற குடு. ஆணி பட்டு ஆணி என்ன சின்ன கண்ணு ஏறு ஓடுற கண்ணு ஆட்டம் ஏறு புடி கண்ணு நீட்டி பாரு கண்ணுட்டி பாரு துட்டியா கொடுக்குற விட
நல்லா சூப்பராக இருக்குங்க. ஏறு ஓட்டக்கூடிய கன்றுக்குட்டி. ஆனால் ஏறு பழக்கலையா, சின்ன கன்றுக்குட்டி தான், பல்லு வைக்காத கன்றுக்குட்டிங்க.
கட்டி கட்டி போய் போயிட்டு ரெண்டு நாளும் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கிலோ வீடான்ற
ஏய் கொடுத்தா நூறு ரூபாய் கூட பத்து.
துட்டு நாத்து கொடுக்குற போய்
நல்லா சூப்பராக கன்றுக்குட்டிங்க, வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க. நல்லா பிள்ளைல இருக்குது, அருமையாக இருக்குது. வளர்ப்பு வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போயிட்டு ஏர் பழக்கிக்கலாம்.
பாரு பல்லுல போய் பாரு. என்ன பண்ணிட்ட
ஒன்று வந்து செவலை, இன்னும் இன்னொன்று வந்து பிள்ளை கலரில் இருக்குது. எந்த ஊருக்குண்ணா போகுது? எந்த ஊருக்கு போகுது? கல கலரப்பட்டியா?
இல்ல எப்பா சாய் இது
சரி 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 சரி.
நீர் தான் கம்மி தான் நாய்க்கிறேன். மாடெல்லாம் நீர் கம்மி தான்.
நம்ம ஊர் பக்கத்தில் ஆலங்காய பக்கத்தில் கல்றப்பட்டி தாங்க போக போகுது.
நல்லா சொத்து அதெல்லாம் நீர்
இன்னும் ரேட்டு ரேட்டு மு முடிஞ்ச மாதிரி தான் நினைக்கிறேன். ஃபிஃப்டி கேக்குள்ளே தான் அங்கே முடியும்.
இல்ல ஒருத்தர் கேட்டாங்க நீ வாங்கினா வாங்காடி கேட்டா என்ன பிடிச்சிக்க எங்க வர நீ வாங்க எங்க பிடிச்சி வந்துட்டு ரயில் நாய்மே கேட்டு முடிச்சு ஏன் நேரம் அந்த மாதிரி ஆள் நான் கேட்டு போன
ஃபிஃப்டி கேக்குள்ளே தான் கேட்டுட்ருக்காங்க.
ஏ ஒரே கவுட்டி
ஆ இருக்கிறதாங்க இது கூட கணுக்குட்டி இருக்கிறதாங்க இது
வாழைக்கணும் இல்லை, நீ அவருக்கு மேல பேசுற தொங்கு தொங்குன்னு.
வாங்கல நாய்மே கேட்டு எவ்வளோ கொடுத்துருவான் இவன் கொடுத்துருவான் மாட்டு நாற்பத்தி ஏழாயிரத்து முடியா ஏ கொடுத்துருவான் இவன் வாங்கிட்டு வந்து போய் நாற்பத்தி ஏழாயிரத்துக்கு மாட்டான்.
அதே பாயா யார வேணாம் பயப்படுறியா? எப்பா
முடியாத்தா நாங்களும் வியாபாரம் நாங்களும் கொஞ்சம் படிச்சுக்கிறோங்க. முடியாத்தா இல்லை அவன் படிச்சா கூட இந்த மாதிரி முடியாத்தா நாற்பத்தி ஏழாயிரத்துக்கு கையில் கொடுத்துருவானா?
நம்மளுக்கு என்ன? ஏ வாங்கலையா?
வாணா வாங்கல நானா வாங்கல நாய்க்கு நான் வந்து இரு ஆயிரம் ரூபாய் கம்மியாக கொடுக்குறேன்.
ஏ வாங்கலண்ணா, போய் போனா வாங்கலே.
நம்ம சின்ன ஆயிரம் கம்மியாக கொடுத்து கொடுத்துருவேன் நான்.
ஆ போங்க, ஒரு போய் கவுடி கொண்டு போட போய்.
இந்த மாதிரி கேட்க மாட்டேன். நான் வாங்கலை வாங்கலை உண்மையில வாங்கலை.
ஆ
தாய்மை கேட்டு பிடிச்சிக்க. இந்த கண்ணுக்குட்டியை போய் கேட்குறேன். இல்லை நான் மட்டன் நான் கண்ணுக்குட்டி என்னத்துல குறைக்குது?
ஃபிஃப்டி கேக்குள்ளே தான் கேட்டுட்ருக்காங்க.
உன் முடிச்சுக்கோ மயில
அவங்க ஃபிஃப்டி கேக்கு மேலே சொல்லிகிட்ருக்காங்க போல இருக்குது.
ஆ அப்படி என்ன சொல்ல நீரெல்லாம் வர வச்ச வாழ அது தப்பு இல்லை.
வாழை அடிக்குது, முட்டி அடிக்குது.
ஆ நான் கொண்டே அடிக்குது.
ஏ மணியண்ணா மாடு போய் நைஸ் கம்மி சொல்லு.
அப்படி என்ன சொல்ல இப்ப பேசுறேன் இப்ப என்ன கரெக்டா சொல்லு.
ஆமா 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 ஐம்பதாயிரம் மாடு இல்லையா இது?
அவர்கிட்ட கவுத்து பிடிக்கூடாது சொல்லு. நாய்க்கு அச்சிலான பண்ணிவிடு ஒரு அச்சிலான பண்ணிவிடு.
ஆ சொல்லிட்டு சொல்லு, வாங்கலே வாங்கல வாங்கல நல்லா இருக்கிறேன்.
இல்லம்மா அச்சிலான பண்ணிவிடு. நான் மலர் ஒத்தாய் பிள்ளை ஒத்தாய் பிள்ளை கை கை கடைக்கு எட்டு போறா, எட்டு போறா போய் போவா. போ, நான் வாங்கல.
போய் போயா.
நான் என்னும் பேசல பொம்மை, நான் என்னும் பேசல உனக்கு.
வீடியோக்கார் வீடியோ எடுத்துன்னுக்கிறாரு இரு, நம்ம கண்ணுங்களா.
இல்ல வாங்கல, உண்டில் வாங்க வாங்கல, கண்டிப்பா வாங்கல. இல்ல நான் வாங்கல.
ஏய் வாங்கல இரியா ஏ நாயனமா
இல்ல ஏகப்பட்ட துட்டு இல்ல மானா, இல்ல மானா, இல்ல மானா, என்ன தள்ளி போய் ரொம்ப தள்ளி போய் என்னால முடியாது.
அட இரு கவுண்டரா மானா இரு மானா விடு கவுண்டர்.
இல்ல மானா, எவ்வளவு மானா வாங்கலப்பா தம்பி, டேய் வாங்கல, டேய் ராஜி, நான் ஏமாத்தின மாதிரி இருக்குதாப்பா.
உடியா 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 கை உடியா ஏ உடியா கையா ஏ
இல்ல வாங்கல, விட்றா டேய், என்ன போடா,
மானா விடு மணியானா
விட்றா கிட்ட, விட்றா கிட்ட, பாத்து வந்து விடு, விட்றா விட்றா, பாத்து விட்றா விட்றா, பாத்து விட்றா, பாத்து வாங்கலப்பா, வாங்கலப்பா, எவ்வளவு வாங்கல நாயிர, வாங்கல நாயிர,
ஏ புடியா மணியானா வாங்கலடா. வாங்க கொடுக்காத. ஏய் இவ்வளவு நேரம் பேசுதா? ஏய் புடிச்சிட்டு போயா. ஏ புடுறா புடியா.
வாங்கல கவுண்டரா, வாங்கல கவுண்டரா,
அட கப்புனு போயா கவுண்டர். இதே வம்பா போச்சே.
வாங்கல கவுண்டரா, வாங்கலையா, வாங்கல, காப்பாத்துறது இல்ல மானா, வாங்கல, என்ன வாங்கல, வாங்கல, என்ன வாங்கல சாமி, ஏகப்பட்ட துட்டு வாங்கல, வாங்கல, விடு, இல்ல வாங்கல, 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 பொண்ணு புரியல,
அட புடிச்சிட்டு போ. வாடு தம்பி. ஏ வாங்கண்ணா. இல்லப்பா
வீடு இரு, திரு உடம்பு போதும் போ.
ரொம்ப நேரம் பேசி ரேட்டு கட்டுப்படியாக மறுபடியும் வந்து பிடிச்சிட்டு போயிட்டுருக்காரு. ரேட்டு கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே ஒன்று பார்த்தோம். அது இதெல்லாம் வந்து செங்கம் ரஜினி அண்ணா. அது நல்லா வளர்ப்பு குட்டிங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா பிள்ளைல இருக்குது கண்ணுக்குட்டி, நல்லா தரமான கண்ணுக்குட்டிங்க. அண்ணா நம்பர் சொல்லுங்கண்ணா உங்களுக்கு, மறந்துட்டேன். ரஜினி அண்ணா.
அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தொம்போது எழுபத்தி ஒம்பது அறுபத்தாறு இருபத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு.
ஆ அறுபத்தி மூணு எழுபத்தி ஒம்பது அறுபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு. ரஜினி அண்ணா நம்பரு. ரொம்ப நாளாக ஆள் வரல சந்திக்க, என்ன ஏதோ ஒர்க்கு அப்படின்றதுனால இன்றைக்கி வந்திருக்காரு. இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு ஜோடி கொண்டு வந்திருக்காரு. சூப்பர். வேணுன்றவங்க வந்து ரஜினி அண்ணாவுக்கு வந்து இந்த மாதிரி கணங்கள்லாம் வந்து வாங்கி கொடுப்பாப்புல, ஏர் மாடுகள்லாம் வாங்கி தருவாப்புல. ஸோ ஒரு வந்து கால் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். தேவையில்லாமல் ஃபோன் பண்ணக்கூடாது, ஒழுங்காக வாங்குற மாதிரி அப்படி இருந்தால் கால் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் ஏதோ எத்தனையோ ஒர்க்கில் இருப்பாங்க. ஸோ சும்மா டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நிறைய பேர் அதனாலே வந்து ஃபோன் நம்பர் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, சும்மா ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வேணும் அப்படின்றவங்க வந்து கால் பண்ணி என்கொயரி பண்ணுங்கள்.
என்ன சொல்ற சொல்லு.
இல்ல நான் கேட்கல.
நீ இருக்க மேக சொல்லு.
இது வந்து எப்படி ஃபிஃப்டி கேக்கு மேலே தாங்க சொல்லிகிட்டு இருக்காங்க, ஐம்பதாயிரத்துக்கு மேலே. இது பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த கடை சேர்ந்த காளைங்க தாங்க, ஏர் காளைங்க. இதெல்லாம் வாங்கிட்டு போனால் அப்படியே ஏர் ஓட்டலாம். ஸோ ஏர் பழக்கின காளைங்க, கலர் பாருங்கள். எல்லாம் ஒன் லேக்கு உள்ள, ஃபிஃப்டி கேக்கு மேலே ஒன் லேக் உள்ள. பசு மாடு தாங்க, நல்லாயிருக்கு, நல்லா லென்த்தியாக இருக்குது. அந்த பக்கம் காளையில் ஒரு ஜோடி வந்து இருக்குது பாரு, எவ்வளோ சைனிங்காக இருக்குது பாரு. நல்லா தரமான தரமான காளைங்க. நல்லா கொழு கொழுன்னு இருக்குங்க, சூப்பராக இருக்குது. தலைவரை பார்த்து போடு தலைவர், காலை காலை மெச்சிச்சுன்னா ஒம்பது அப்பயே மெச்சிச்சு. திருப்பதி அண்ணோட காளை அந்த வியாபாரம் வந்து போயிட்டுருக்கு. ஏற்காளைங்க, நல்லா பெரிய காளையா.
நிச்சயம் அப்படி முழங்குற குடுக்குன்னு தெரியாத நீ?
ஏய் ஜெகன்மாமா, ஏய் வாயா.
ரேட்டு வந்து இன்னும் கட்டுப்படி ஆகலை. நல்லா மறுபடியும் கொண்டு போயிட்டுருக்காரு. இங்கே பாருங்க, ஒரு கண்ணுக்குட்டி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக. தலைவர் கண்ணுக்குட்டி யார் தலைவர்? உந்த தலைவரா? நல்லா அருமையான கண்ணுக்குட்டிங்க, காளை கண்ணுக்குட்டி சூப்பராக இருக்குது பாருங்க. செவலை இதெல்லாம் எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபிஃப்டீன் கே போகும்னு நினைக்கிறேன். ஓ, அந்த ரேஞ்சில் முன்ன பின்ன இருக்கலாம், ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்ன இருக்கலாம். ஏய் காளை கன்றுங்க, நல்லா சுறுசுறுப்பான காளை கன்று. இந்த மாதிரி பெரிய மாடு இந்த மாதிரி சிங்கிளாக கூட கிடைக்குது. ஒத்தையில் அந்த ப்ரீடுக்காக அதுக்காக வாங்கிட்டு போகிறாங்கல்ல. ஸோ வீட்டான மாடு வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி ஒரு தனியாக ஒரு காளையும் வந்து வாங்கிட்டு போட்டு, இல்லை ஏற்கனவே வீட்டில் இருக்கும், ஸோ அவங்க வந்து ஜோடிக்காக வாங்கி இந்த மாதிரி சிங்கிளாக கொண்டு போகிறாங்க. செம்ம சேட்டை பண்ணிட்டு இருக்குது. Super super super. இங்கே ஒரு ஜோடி பாருங்க.
ஏன் யார் ஏத்துறது? ஏன் உனக்கு அடுப்பையெல்லாம் விட்டு வர்றது? அதெல்லாம் ஏத்துறாங்க.
இது ஒரு ஜோடிங்க, இதுவும் சேல் ஆகிருக்கு. எப்படியும் ஒரு ஃபிஃப்டி கேக்குள்ளே தான் போயிருக்கோம்.
நின்றுதான் கேட்டீங்களா? கேட்கல. நின்னுதான் இருங்க, நின்னுங்கிறனாக்கா நான் கேட்கறேன் அர்த்தமா?